காவிரி ஆற்றங்கரையில் பிறந்து கங்கை ஆற்றங்கரை வரையில் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சியினுடைய தேசிய தலைவராக திகழ்கிற நாடாளுமன்றத்தினுடைய முன்னாள் உறுப்பினர் கண்ணியத்துக்குரிய ஐயா பேராசிரியர் KM Kader Moideen அவர்கள் வாழ்த்துரை.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல இறைவனின் திருநாமம் போற்றி துவங்குகிறேன். தங்கத் தமிழகத்தில் பொங்கு புகழ் பெற்று வரும் திராவிட மாடல் ஆட்சி நாயகர் மாண்புமிகு தமிழக முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, இந்த விழாவினுடைய கதாநாயகர் எங்களது பேரன்புக்கும் பெரும் மரியாதைக்கும் உரிய மாமா வைகோ அவர்களே, மேடையிலே வீற்றிருக்கக்கூடிய தோழமை கட்சியினுடைய தலைவர்களே, மாண்புமிகு அமைச்சர்களே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம்பி அருமை சகோதரர் துரை வைகோ அவர்களே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னணி தலைவர்களே, எனக்கு முன்பு சிறந்த முறையில் வாழ்த்துரை வழங்கி அமர்ந்திருக்கிற அருமை துரை சந்திரசேகரன் ஐயா அவர்களே, அருமை அருணாச்சலம் ஐயா அவர்களே, எனது பேரன்புக்குரிய தோழர் சகோதரர் திருமாவளவன் ஐயா அவர்களே, மற்றும் இந்த மேடையில் வீற்றிருக்கக்கூடிய பெருமைக்குரிய பெரியோர்களே, திரளாக கூடியிருக்கிற சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் முதலில் இதயம் நிறைந்த இனிய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். புத்தாண்டு வாழ்த்து, ஆங்கில புத்தாண்டு வாழ்த்து மட்டுமல்லாமல் தமிழ் புத்தாண்டு வாழ்த்தையும் சேர்த்து சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. இந்த சிறப்பான விழா இன்று வைகோ மாமா அவர்கள் தொடங்க போகிற சமத்துவ நடைப்பயணம் தொடங்கக்கூடிய இந்த அருமையான விழாவை திருச்சியில் தொடங்கக்கூடிய வாய்ப்பு இங்கு கிடைத்திருக்கிறது. துறையூர் ஒரு காலத்தில் சோழ நாட்டினுடைய தலைநகர் என்று பெயர் பெற்றது. சோழ வளநாடு என்றால் சோறுடைத்து என்று சொல்லுவார்கள். சோறு என்றால் உணவு என்று பொருள் ஒரு வகை, இன்னொரு பொருள் அதற்கு சுவர்க்கம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆக சுவர்க்கம் பூமி, சுவன பூமி, இந்த பூமி, இந்த பூமியிலிருந்து மாமா வைகோ அவர்கள் சமரச நடைப்பயணத்தை தொடங்குகிறார்கள். சமரசம் உலாவக்கூடிய இடம் சொர்க்க பூமிதான். சொர்க்கத்திலே ஏற்ற தாழ்வு கிடையாது, உயர்வு தாழ்வு என்பது கிடையாது. ஜாதி மதம் பேதங்கள் எல்லாம் இன்று பேசிக் கொண்டிருக்கிறோம், அது சொர்க்கத்திலே கிடையாது. சொர்க்கம் என்ற இந்த பகுதியில் சொர்க்க அடையாளங்களை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் இந்த அற்புதமான நல்லிணக்க பயணத்தை, சமரச நடைப்பயணத்தை மாமா அவர்கள் இங்கே தொடங்கி நடத்த இருக்கிறார். இந்த பயணத்தை தொடங்கி வைக்க வந்திருக்கக்கூடியவர் தமிழ்நாட்டின் முதல்வர் மட்டுமல்ல, ஏன் இந்தியாவில் உள்ள எல்லா மாநிலங்களுக்கும் அங்குள்ள மக்களும், நான் இந்தியாவின் பல மாநிலங்களில் சுற்றுப்பயணம் செல்லுகிற நேரத்தில் எல்லாம் எங்கள் மாவட்டத்துக்கும் மாநிலத்திற்கும் தளபதி போல், ஸ்டாலினை போல் ஒரு முதல்வர் வந்தால் எப்படி இருக்கும் என்று சொல்வதை கேட்டு கேட்டு நாங்கள் பூரித்து போவது உண்டு. இது ஏதோ அவரை வாழ்த்துவதற்காக சொல்லக்கூடிய வாழ்த்து இல்லை. அவர் ஆற்றி வரக்கூடிய முறை, ஆட்சி அதிகாரத்திலே அவர் செய்து கொண்டிருக்கிற புரட்சிகள் தமிழகத்தை முன்னிலைப்படுத்தி இந்திய மாநிலங்களுக்கே முன்னுதாரணமான மாநிலமாக விளங்கச் செய்யக்கூடிய ஒரு சிறந்த ஆட்சியை அவர் செய்து கொண்டிருக்கிற காரணத்தினாலே தான் இந்த வாழ்த்தும் பாராட்டும் போற்றுதலும் தங்க தமிழகத்தில் மட்டுமல்லாமல் இந்திய மாநிலங்களிலெல்லாம், ஏன் கடல் கடந்த நாடுகளிலும் பிரதிபலிக்கக்கூடிய காட்சியை நாம் பார்க்கிறோம். ஆக இப்படிப்பட்ட உயர்ந்த சிறந்த போற்றுதலுக்குரிய, வாழ்த்துதற்குரிய, என்றும் பாராட்டுதற்குரிய ஒரு ஆட்சியை நடத்தக்கூடிய நமது தங்க முதல்வர் அவர்கள், வைகோ மாமா அவர்கள் தொடங்கக்கூடிய சமரச நடைப்பயணத்தை இங்கு தொடங்கி வைப்பது அது போற்றுதற்குரிய ஒன்று, பாராட்டுக்குரியது என்ற ஒன்று மட்டுமல்ல, காலாகாலத்திற்கு நினைத்து நினைத்து பாராட்டக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது, எந்த சந்தேகமே இல்லை. இந்த வெற்றி பயணம் அருமை நண்பர்கள் சொன்னது மாதிரி வெற்றி மேல் வெற்றி பெற வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன். இது 11வது பயணம். வரலாற்றிலே மாசோத்திங் அவர்கள் ஏற்படுத்திய பயணம்தான் வரலாற்றிலே மிகச்சிறந்த சீர்திருத்தங்களை, புரட்சிகளை செய்ததாக வரலாற்றிலே சொல்லுகிறார்கள். அப்படிப்பட்ட வரலாறு படைக்கக்கூடிய பயணமாக இது ஆக வேண்டும் என்று இல்லாமல் இறைவனத்தை வேண்டி இந்த பயணம் வெற்றி பயணமாக இன்று தொடங்கக்கூடிய இந்த பயணம் நாளைக்கு தமிழ்நாட்டிலே வெற்றி பயணம் நடத்திய பெருமை வைகோவுக்கு உண்டு என்று வரலாறு சொல்ல வேண்டும், வரலாற்றிலே அவர் வெல்ல வேண்டும் என்று இங்கே கூறி எல்லாம் வல்ல இறைவனுடைய பேரருளும் அவருடைய அருளும் அவருக்கும் அவருடைய கட்சியினருக்கும் முழுமையாக கிடைக்க நான் பிரார்த்திக்கிறேன். அதோடு தங்க தமிழகத்தில் பொங்கு புகழ் பெற்று வரும் நமது மாநில முதல்வர் அவர்களும் அவருடைய ஆட்சியும் தொடர்ந்து நீடிக்க வேண்டும் என்றும் இறைவனிடத்தில் பிரார்த்திக்கிறேன். இந்த நல்லாட்சி தொடர்ந்து நீடித்து தமிழகத்திற்கு மட்டுமல்லாமல் இந்திய மாநிலங்களுக்கும் ஏன் உலகம் முழுவதும் வாழக்கூடிய தமிழர்களும் போற்றி வரக்கூடிய காலத்தை நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். 2026இல் நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் ஒரு புரட்சிகரமான மாற்றத்தை இந்த நடைப்பயணம் உருவாக்கி தரும். இந்த நடைப்பயணம் மூலமாக வரக்கூடிய அற்புதமான சாதனைகளின் மூலமாக 2026இல் தமிழ்நாட்டிலே புரட்சியாக ஒன்று ஏற்படும். அது காலமெல்லாம் வாழ்த்துக்கூடியதாக ஆகும் நிறைக்கும் என்று சொல்லிக்கொண்டு எல்லாம் அல்ல இறைவனுடைய பேருள் எல்லோருக்கும் ஏற்பட வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், சலாம்.